ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி நான்காம் பத்து நான்காம் பதிகத்தின் பத்தாம் பாசுரத்தில் அயர்க்கும் சுற்றும் பற்றி நோக்கும் அகலவே நீணோக்கு கொள்ளும் வியர்க்கும் மழைக்கண் துளும்ப வெவ்வுயிர் கொள்ளும் மெய் சோறும் பெயர்த்தும் கண்ணா என்று பேசும் பெருமானே வா என்று கூவும் மயல் பெருங்காதல் என் பேதைக்கு என் செய்கேன் வல்வினையேனே என்று பாடுகிறார். என்னுடைய இந்த பெண்ணானவள் அவனையே எப்போதும் எண்ணி மயங்கி கிடக்கிறாள். அதன் பின் சில நேரங்களிலே சுயநினைவு வந்தவுடன் இந்த நிலையில் அவன் வராமல் இருக்க மாட்டானே என்று எண்ணியவளாக அனைத்து திசைகளிலும் பார்த்தபடி நிற்கிறாள். அருகிலே அவன் எங்கும் வரவில்லை என்பதை உணர்ந்ததால், சரி, பரமபதத்திலிருந்து இப்போதுதான் புறப்பட்டு இருக்கக்கூடும், அங்கிருந்து எழுந்தருளுகிற அழகை காண்போம் என்று தன் கண்களை இடுக்கியபடி நீண்ட தூரமாக பார்க்கிறாள். அப்போதும் அவன் வர காணாமலே உள்ளதால் களைத்து போய் வியர்த்தபடி நிற்கிறாள். இப்படி வியர்வையாய் புறப்பட்டது போக மிகுந்தது கண்ணீராய் மழை போல ததும்பிச் சொரிகின்றது. அதிலும் மிகுந்தது பெரிய மூச்சாய் புறப்பட்டு நிற்கிறது. இதன் விளைவாக சரீரம் தாங்க மாட்டாமல் சோர்ந்து தளர்கிறாள். அப்போதும் அவன் வராத காரணத்தாலே பெண்களுக்காகவே உன் வாழ்க்கை முழுக்க அற்று தீர்ந்த கிருஷ்ணனே என்று கூவுகிறாள். கூப்பிட்டவுடன் அவன் வந்ததாகவே எண்ணிக்கொண்டு, என் நாதனே நீ வருவாயாக என்று அன்பு தோற்ற அழைக்கிறாள். இவளை இப்படி காணும்படி மகா பாபத்தை பண்ணினேனே, இவ்விதம் பிச்சேறும்படி கரை புரண்ட காதல் கொண்டுள்ள எனது இந்த பெண்ணின் விஷயத்திலே நான் என்ன செய்வேன் என்று திருத்தாயார் கேட்கிறாள். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.